Hi friends, இன்றைய ஆரோக்கியமான பதிவில் நம்ம வெறும் வயிற்றில் ஒரு 2 பொருட்கள் கலந்த ஒரு தண்ணியை குடித்தா நம்மளோட கல்லீரல் வந்து மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கிடைச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த ஸ்டேட்மெண்ட் உண்மையாக பொய்யா, அதை பற்றி ஃபஸ்ட் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆரோக்கியமான உணவு மற்றும் வாழ்க்கை முறைக்கு மாற முயற்சிப்பது, உங்கள் காலை வழக்கத்தில் சரியான பொருட்களை சேர்ப்பது உண்மையில் உடலின் சிறந்த நச்சுத்தன்மைக்கு உதவும். காலையில் நீங்கள் சாப்பிடும் உணவு வந்து மிகவும் முக்கியமானது. ஏனெனில் காலையில் நீங்கள் சாப்பிடும் ஆரோக்கியமான உணவுகள் வந்து நாள் முழுவதும் உங்களை புத்துணர்ச்சியுடனும் ஆற்றலுடனும் வைத்திருக்க உதவும். ஆரோக்கியமான பழக்கத்துடன் நாளை தொடங்குவதற்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பானம் வந்து பெரிதளவு உங்களுக்கு பயன்பட போகுது ஃப்ரெண்ட்ஸ். அப்படி என்ன பானம் சேர்க்கறது மூலிமா உங்களோட கல்லீரல் மட்டும் இல்லாமல் உங்கள் உடல் வந்து அற்புதங்கள் நிகழ்த்த போகுது. அது எந்த பானம், அது மட்டும் இல்லாமல் அந்த பானத்தை நீங்கள் எப்படி செய்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த பானத்தை நீங்கள் குடிக்கிறது மூலிமா உங்களுக்கு என்ன நன்மைகள்லாம் கிடைக்கிது, அதை பற்றிலாம் தெரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம ஹெல்த் ஃபுட் போகிற தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு இந்த பயனுள்ள தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன பானம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஆயுர்வேதத்தின் படி வெறும் வயிற்றில் நீங்கள் பச்சை இஞ்சி மற்றும் ஆம்லா கலந்த நீரை குடிப்பது ஒட்டுமொத்த நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது. இந்த இஞ்சி ஆம்லா கலந்த இந்த பானத்தை ஏன் குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி நீங்கள் முன் வச்சிங்கன்னா, இந்த பச்சை இஞ்சி ஆம்லா கலவையில் வந்து விட்டமின் சி மற்றும் ஆக்சிஜனேற்றங்கள் போன்ற ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஊட்டச்சத்துக்கள், அது மட்டும் இல்லாமல் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம், இரும்பு, அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து மற்றும் பயோ ஆக்டிவ் சேர்மங்கள் போன்ற சத்துக்கள் இந்த பானத்தில் அதிகளவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இந்த பானங்கள் வந்து உடலில் உள்ள நச்சுக்களை நீக்க பயன்படுகிறது. அது மட்டும் ஊட்டச்சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கு ஊட்டச்சத்து அதிகப்படுத்த இது உதவுகிறது. அது மட்டும் இல்லாமல் அழற்சி எதிர்ப்பு பண்புகள், ஆக்சிஜனேற்ற பண்புகள் சிறந்த குணப்படுத்துதலுக்கு இது பெரிதும் உதவுகின்றன. நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறது. அதாவது நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி இரண்டிலுமே சரி ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் விட்டமின் சி நிறைந்துள்ளது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலிமைப்படுத்தவும், நோய் தொற்றுக்கள் மற்றும் நோய்களுக்கு எதிராக உடலை பாதுகாக்கவும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா செரிமானத்தை மேம்படுத்துகிறது. நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி ஆகியவை செரிமான பண்புகளுக்கு பெயர் பெற்றவை. இந்த கலவை வந்து வெறும் வயிற்றில் நீங்கள் குடிப்பது செரிமானத்தை தூண்டுகிறது, செரிமான நொதிகளின் உற்பத்தியை ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் அஜீரணம், வீக்கம் மற்றும் வாயு போன்ற அறிகுறிகளை நீக்குகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குகிறது. அதாவது நெல்லிக்காய் மற்றும் இஞ்சியில் நச்சு நீக்கும் பண்புகள் அதிகளவு உள்ளன. அவை உடலிலிருந்து நச்சுக்கள் மற்றும் கழிவுப் பொருட்களை அகற்ற உதவுகின்றன. வெறும் வயிற்றில் நீங்கள் அவற்றை உட்கொள்வது உடலின் இயற்கையான நச்சுத்தன்மை செயல்முறைகளை மேம்படுத்துவதோடு ஒட்டுமொத்த கல்லீரல் ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பயனுள்ள அளவில் உங்கள் எடை இழக்க இது உதவுகிறது. நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலம், பசியை அடக்குவதன் மூலமும், கொழுப்பை எரிப்பதை ஊக்குவிப்பதன் மூலமும் எடை மேலாண்மைக்கு உதவுகிறது. இந்த கலவையை நீங்கள் வெறும் வயிற்றில் நீங்கள் குடிப்பது உங்கள் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டி நாள் முழுவதும் அதிக கலோரிகளை எரிக்க உதவுகிறது.
வீக்கத்தை குறைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி இரண்டிலுமே உடலில் ஏற்படும் அழற்சியை குறைக்க உதவும். அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ள இந்த கலவை வந்து வெறும் வயிற்றில் நீங்கள் தொடர்ந்து குடிப்பதால் கீழ்வாதம், மூட்டு வலி மற்றும் தசை வலி போன்ற அழற்சி நிலைகளின் அறிகுறிகளை குறைக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்துகிறது. ஆம்லா மற்றும் இஞ்சி இன்சுலின் உணர்திறனை மேம்படுத்துவதன் மூலமும் இன்சுலின் எதிர்ப்பை குறைப்பதன் மூலமும் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுவதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. வெறும் வயிற்றில் இந்த பானத்தை நீங்கள் உட்கொள்வது இரத்த சர்க்கரை அளவை உறுதிப்படுத்தவும் உணவுக்கு பிறகு அதிகரிக்கும் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. ஆரோக்கியமான தோல் மற்றும் முடி வளர்ச்சிக்கு இது பெரிதும் உதவுகிறது. ஆம்லாவில் உள்ள விட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கும், தோல் நெகிழ்ச்சி தன்மையை மேம்படுத்தும் மற்றும் முன்கூட்டியே வயதாவதை தடுக்கும். தோல் எரிச்சலை தணித்து ஆரோக்கியமான உச்சந்தலையை ஊக்குவிக்கும். அது மட்டும் இல்லாமல் அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் இந்த இஞ்சியில் உள்ளன. இந்த கலவையை நீங்கள் வெறும் வயிற்றில் நீங்கள் குடித்து வந்தால் கதிரியக்க சருமம் மற்றும் பளபளப்பான முடியையும் நீங்கள் பெறலாம் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தா மூளை சக்தியை அதிகரிக்கிறது. நெல்லிக்காய் மற்றும் இஞ்சி மூளையை ஆதரிக்கும் பண்புகளுக்கு பெயர் பெற்றவை. இந்த பானத்தை நீங்கள் வெறும் வயிற்றில் குடிப்பதால் அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்தலாம். நாள் முழுவதும் உங்களுக்கு கவனச்சிதறல் எதுவும் இல்லாமல் உங்களுடைய கவனத்தை நீங்கள் அதிகரிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பானத்தை நீங்கள் எப்படி ரெடி பண்ணி குடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த இஞ்சி ஆம்லா பானத்தை நீங்கள் புதிய நெல்லிக்காய் மற்றும் இஞ்சியை சிறு சிறு துண்டிகளாக நறுக்கி தண்ணீரில் நீங்கள் கலந்து அல்லது ஒன்றாக நீங்கள் ஜூஸ் செய்து நீங்கள் விரும்பின சுவைக்காக தேன் அல்லது எலுமிச்சை சேர்க்கலாம். இந்த பானத்தை நீங்கள் செயல்திறனை அதிகரிக்க நீங்கள் வந்து ஒரு சிட்டிகை கல் உப்பு மற்றும் கருப்பு மிளகு நீங்கள் சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி நீங்கள் செய்து இந்த பானத்தை நீங்கள் தினசரி காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது உங்களுக்கு இப்போ பார்த்த எல்லா நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவலுக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.